புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். உலகத்தில் மிகப்பெரிய தொடர்வண்டி வலையமைப்புகளில் ஒன்றாகவும் ஏராளமான பாதுகாப்பு தொழில்நுட்ப அம்சங்கள் நிறைந்ததாகவும் நம்முடைய இந்திய ரயில்வே திகழ்ந்தாலும் கூட மனுஷனுடைய அலட்சியங்கள் இருக்குமானால் அதனால் ஏற்படக்கூடிய விபரீதங்களை தடுக்கவே முடியாது அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக கடலூரில் பள்ளி வேன் மீது ரயில் மோதி மூன்று மாணவர்கள் உயிரிழந்த சம்பவத்தை பற்றியும், தகாத உறவுகளும் சொத்து பிரச்சனையும் இந்த சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விபரீதங்களை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் வெளியான பகீர் உண்மைகள்.
யாருமே எதிர்பாராமல் தொழில்நுட்ப கோளாறுகளால் நடக்கக்கூடிய ரயில் விபத்துக்கள் ஒரு பக்கம் அப்படின்னாலும், மனிதனுடைய அலட்சியத்தால் நடக்கக்கூடிய ரயில் விபத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையான ஒன்று. அப்படி இந்த நாட்டையே உலுக்கும் விதமாக கடலூரில் ரயில் பாதையை கடக்க முயன்ற பள்ளி வாகனத்தின் மீது ரயில் மோதினதில் மூன்று அப்பாவி மாணவர்கள் உயிரிழந்த படுபயங்கரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கடலூரில் குமாரபுரம் பகுதியில் இயங்கி வரும் சிபிஎஸ்இ தனியார் பள்ளியில் கடலூர் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வரும் நிலையில் பெரும்பாலானவர்கள் பள்ளியின் வேன் மூலம் வந்து செல்கின்றனர். அப்படித்தான் கடந்த எட்டாம் தேதி காலை வழக்கம் போல பள்ளி வேன் தொண்டமாநத்தம் பகுதியை சேர்ந்த நான்கு மாணவர்களை ஏற்றிக்கொண்டு செம்பங்குப்பம் பகுதியில் இருக்கும் ரயில்வே கேட்டை பள்ளி வேன் கடக்க முயன்ற பொழுது படுவேகமாக வந்து கொண்டிருந்த மயிலாடுதுறை விழுப்புரம் பயணிகள் ரயில் கண்ணிமைக்கும் நேரத்தில் பள்ளி வேன் மீது பயங்கர சப்தத்துடன் மோதியது. அதில் ரயில் மோதிய வேகத்தில் பள்ளி வேனை ரயில் சுமார் ஐம்பது மீட்டர் தூரத்திற்கு இழுத்துச் சென்றது. அதில் வேன் சுக்குநூறாக நொறுங்கியது. இந்த பயங்கர சப்தத்தை கேட்ட அந்த பகுதியினர் ஓடி வந்து வேனை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது ரயில் பாதை முழுவதும் பள்ளி மாணவர்களின் புத்தகங்கள் சிதறி கிடந்தன. இந்த மோசமான விபத்தில் தொண்டமாநத்தம் விஜயச்சந்திரகுமார் என்பவரின் பனிரெண்டு வயது மகன் நிமலேஷ், சின்னக்காட்டு சாகை திராவிடமணி மகள் சாருமதி ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர்.
பலத்த காயமடைந்த சாருமதியின் தம்பியான பதினோராம் வகுப்பு படிக்கும் செழியன், நிமிலேஷின் அண்ணன் விஸ்வேஷ், வேன் ஓட்டுநர் சங்கர் ஆகியோர் பலத்த காயமடைந்தனர். மேலும் இந்த விபத்தில் காயமடைந்தவர்களை காப்பாற்ற ஓடி வந்த செம்மங்குப்பம் அண்ணாதுரை என்பவரின் மீது மின்சார கம்பி விழுந்ததில் அவரும் படுகாயமடைந்தார். இதையடுத்து அந்த வழித்தடத்தில் அனைத்து ரயில்களும் நிறுத்தப்பட்டதுடன் அங்கிருந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் சாருமதி, நிமலேஷ் ஆகியோரின் உடல்களை போலீசார் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக அந்த லைன் தான் போகிறேன். நான் போகிறப்பெல்லாம் லைன் கேட்டு போட்டிருக்கும். கேட்டு போட்டுனா நான் நின்றுடுவேன். கேட்டு அன்றைக்கி நின்ற பட்டில் ஓப்பனில் இருக்குது. சரி ட்ரெயின் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் பாஸ் ஆகிட்டேன்.
இதையடுத்து தகவல் அறிந்து அரசு மருத்துவமனையில் பள்ளி மாணவர்களின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் குவிந்து கதறி அழுத சம்பவம் பார்ப்போரை கண்கலங்க வைத்தது. இதற்கிடையே மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட செழியன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததை அடுத்து பலி எண்ணிக்கை மூன்றாக உயர்ந்தது. மேலும் அந்த மார்க்கத்தில் செல்லும் திருச்சி தாம்பரம் வாராந்திர ரயில் சிதம்பரம் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டது. மேலும் சேதமடைந்த மின்பாதை மற்றும் ரயில் பாதைகள் சரி செய்யப்பட்ட பின்னர் அந்த இடத்தில் ரயில்கள் இயக்கப்பட்டன. மேலும் கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரை அமைச்சர் சி வி கணேசன் சந்தித்து ஆறுதல் கூறியதோடு விபத்தில் உயிரிழந்த மாணவர்களின் குடும்பத்தினருக்கு மு க ஸ்டாலின் தலா ஐந்து லட்சமும், பலத்த காயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சமும், லேசான காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படும் என அறிவித்தார்.
அதாவது இன்று காலை எதிர்பாராத விதமாக கடலூர் அருகாமையில் செம்மங்குப்பம் ரயில்வே கேட்டில் பள்ளி மாணவர்களை அழைத்து சென்ற வேன் அந்த ரயில் மீது மோதிய காரணத்தினால் பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கிறது. வருந்தத்தக்க ஒரு செய்தியாகும். அதில் வண்டியில் போனவங்க ஐந்து பேர், ஒரு ஒரு டிரைவர் ஒருத்தர், மாணவர்கள் நாலு பேர் போனாங்க. அதில் சம்பவ இடத்திலேயே இரண்டு பேர் இறந்திருக்கிறார்கள். ரெண்டு பேர்ல மீதி ரெண்டு பேர்ல ஒருத்தர் ரெஃபர் பண்ணி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு மாணவர் பதினோராம் வகுப்பு படிக்கின்ற மாணவன் தற்பொழுது கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை நான் சென்று நலம் விசாரித்தேன். அதாவது உடம்பு எப்படின்னு பார்த்தேன், நல்லா இருக்கார் அவரு. அவருக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் எதிர்பாராத விதமாக அந்த வேன்ல பின்பகுதியிலே அமர்ந்திருந்த காரணத்தினால் அவர் தப்பித்திருக்கிறார். அவருடைய தாயாரையும் நான் விசாரித்தேன். கவலைப்பட வேண்டாம், தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்தி அறிந்தவுடனே நான் இங்கே வந்திருக்கிறேன். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் என்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அங்கு சென்று பாதிக்கப்பட்ட உறவுகளை சந்தித்து ஆறுதல் கூறுவது மட்டுமல்லாமல் அந்த குழந்தைகளை பாதுகாப்பாக உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் எனவும், அது மேல் சிகிச்சை தேவைப்பட்டால் எந்த மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றாலும் உடனடியாக அதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் என்னிடம் மட்டுமல்ல, அதாவது நம்முடைய வேளாண்மைத்துறை அமைச்சரிடத்திலும் தகவல் சொல்லியிருக்கிறார். ஆகவே மருத்துவமனை ஜிப்மர் மருத்துவமனை இருக்கின்ற அந்த பாதிக்கப்பட்டவர்களை சென்று பார்ப்பதற்கு நம்முடைய வேளாண்மைத்துறை அமைச்சர் அங்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இப்பொழுது இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு அந்த கிராமத்தை சார்ந்த ஒரு தொழிலாளி அங்கிருந்த எதிர்பாராத அங்கே போயிருக்காரு. அந்த ஒயர்ல கால் வச்சார், அவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவரும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று நான் தெரிவிக்கிறேன்.
இதற்கிடையில் ரயில்வே கேட் மூடாமல் இருந்ததால் தான் விபத்து நேரிட்டதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறிய நிலையில் கேட் கீப்பரான உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த பங்கஜ் சர்மாவை போலீசார் மீட்டு அவரை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்து தெற்கு ரயில்வே உத்தரவிட்டது.
சார், இப்போ இந்த விபத்து நடந்ததுக்கு கேட் கீப்பர் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆக்சுவலாக ரயில்வேனுடைய டிரைவர் வந்து ஒரு நல்ல விதமாக இல்லை ஹாரன் வந்து அவருடைய வேலையை அவர் கரெக்டாக செஞ்சுருந்தாருன்னா இந்த கோர விபத்தை வந்து தவிர்த்திருக்கலாம். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் தவிர்த்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இதை வந்து அதுவும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற மரம் செடி கொடிகள்லாம் அந்த பார்வையிலேருந்து இதானதுனால இல்லை சவுண்டும் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த விபத்தை வந்து தவிர்த்திருக்கலாம். இந்த மாதிரி இழப்புகள் வந்து வேற யாருக்கும் வரக்கூடாது, நடக்கக்கூடாது அப்படின்றது எங்களுடைய தாழ்மையான பணிவன்பான அந்த கோரிக்கையை நிச்சயமாக பரிசீலனை பண்ணணும் அப்படின்றதும் என்னுடைய சார்பாகவும் எங்கள் குடும்பத்தாருடைய சார்பாகவும் நான் வைக்கிறோம். ரெண்டாவது, வெளி மாநிலத்திலிருந்து வேலைக்கு வச்சிருக்கிறதுனால தமிழ் மாநிலம் இருக்கிறவங்களும் நமக்கு வேலை கொடுக்கறது, அவங்கள வேலைக்கு வேணான்னு நான் சொல்ல வரல, எந்தெந்த வேலைக்கு வைக்கலாமோ அந்தந்த வேலைக்கு வச்சு நம்மளுடைய பர்டனை குறைக்கிறதுக்கு எப்படி பண்ணணும். ஏன்னா இதே வந்து தமிழ் ஆளுங்க இல்லை தமிழில் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வேலையில் இருந்திருந்தாங்கன்னா இந்த அசம்பாவிதங்கள், இந்த கோர விபத்தை வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய சார்பாகவும் எங்கள் குடும்பத்தார் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நாங்கள் கோரிக்கையை நிச்சயமாக அரசை வந்து வலியுறுத்தி நாங்கள் இதை சொல்கிறோம்.
இந்த நாட்டையே உலுக்கிய கடலூர் பள்ளி வாகனத்தின் மீது ரயில் துரதிருஷ்டவசமாக மோதினதுல மூன்று மாணவர்கள் உயிரிழந்தது. யாராலும் ஈடுகட்ட முடியாத ஒரு பெரிய இழப்பு. பல கட்ட விசாரணைகள் இதுக்காக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இது மனித அலட்சியத்தால் நடந்த விபத்து தான் அப்படின்னு விசாரணை முடிவுகள்லாம் சொன்னாலும் இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட ஒவ்வொருத்தரும் எப்படி இந்த விபத்துக்கு காரணமானவங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
கடலூர் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் பள்ளி மாணவர்கள் மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இந்த ரயில் விபத்திற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டன. ஆரம்பத்தில் கேட் மூடப்பட்டிருந்ததாகவும் பள்ளி வேனின் ஓட்டுநர் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில்தான் கேட் திறக்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் பொதுமக்களும் பள்ளி வேன் ஓட்டுநரும் அதில் பயணம் செய்த மாணவனும் கேட் திறந்த நிலையில் இருந்ததாகவும் அதனாலேயே வேன் ரயில் பாதையை கடக்க முயன்ற பொழுது ரயில் மோதியதாக தெரிவித்தனர்.
இல்லை சார், நானும் அங்கே நேராக பார்க்கல.
அது அதாவது இது சம்பந்தமாக காவல்துறை வந்து உரிய நடவடிக்கை எடுத்து விசாரணை மேற்கொண்டுள்ளார்கள்.
தெரிய வந்திருக்கும் சார்.
உரிய விசாரணை முடிவுற்றுடன் அது உண்மையா என்ன நடந்தது என்பது தெளிவரும்.
சார், முதல்கட்ட விசாரணை என்னன்னு சொன்னாங்கன்னா அந்த யூகத்துக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம்.
இல்லை சார், அதான் சம்பவம் குறித்து கடலூர் காவல்துறை உரிய நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். விரைவிலே அது என்ன நடந்தது என்பது வெளிச்சத்துக்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்நிலையில் ரயில்வே துறையின் ஆறு பேர் கொண்ட விசாரணை குழு விபத்து நடந்த செம்மங்குப்பம் பகுதியில் உள்ள வீடுகளில் இருந்தவர்களிடம் விபத்து பற்றி கேட்டறிந்தனர். மேலும் தெற்கு ரயில்வே சார்பில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் முதற்கட்ட விசாரணையில் வேன் வந்தபொழுது கேட் மூடப்பட்டிருந்ததும் வேன் ஓட்டுநர் வலியுறுத்தியதால் கேட் கீப்பர் ரயில்வே கேட்டை திறந்ததும் தெரிய வந்தது. அவரை பணியிலிருந்து நீக்குவதற்கான நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டிருப்பதாகவும் கூறினர். ஆனால் லெவல் கிராசிங் பகுதியில் சுரங்கப்பாதை அமைக்க அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த ஓராண்டாக மாவட்ட ஆட்சியர் அனுமதி வழங்கவில்லை. ஆகவே துரதிருஷ்டவசமான இந்த சம்பவத்திற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். விபத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு தலா ஐந்து லட்சமும் பலத்த காயமடைந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரண்டரை லட்சம், மற்றவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பாக கேட் கீப்பர், லோகோ பைலட், முதுநிலை உதவி லோகோ பைலட், ரயில்வே மேலாளர், ஆலம்பாக்கம் ரயில் நிலைய இரண்டு மேலாளர்கள், கடலூர் ரயில் நிலைய ஒரு மேலாளர், கடலூர் இருப்பு பாதை பகுதி பொறியாளர்கள் இரண்டு பேர், ரயில் போக்குவரத்து ஆய்வாளர், திருச்சி கடலூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு முதன்மை லோகோ ஆய்வாளர், விபத்திற்குள்ளான பள்ளி வாகன ஓட்டுநர் என பதிமூன்று நபர்களை விசாரணைக்கு நேரில் ஆஜராக நோட்டீஸ் அனுப்பியிருந்தனர். மேலும் விபத்திற்குள்ளான வேனின் நடத்துனர் இல்லாமல் ஓட்டுநர் மட்டுமே இருந்ததும் பாதுகாப்பு குறைபாட்டின் ஒரு பகுதி என்பதால் அந்த பள்ளிக்கும் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் அதிக போக்குவரத்து இல்லாத சி பிரிவு கேட் பகுதியான செம்மங்குப்பம் ரயில்வே கிராசிங்கில் நடந்த விபத்திற்கு கேட் கீப்பரின் அலட்சியம்தான் முக்கிய காரணமாக கூறப்பட்டாலும் இந்த கேட்டில் இன்டர்லாக்கிங் வசதி இல்லாதது மற்றொரு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. ஒருவேளை இங்கு இன்டர்லாக்கிங் வசதி இருந்திருந்தால் ரயில் ஓட்டுநருக்கு சிக்னல் கிடைத்து ரயிலை நிறுத்தியிருக்க கூடும் என்ற நிலையில் இனிவரும் காலங்களில் இனிமேலும் இப்படி கடலூர் செம்மங்குப்பத்தில் நிகழ்ந்தது போல மீண்டும் ஒரு அசம்பாவிதம் நடைபெறாமல் தடுக்க எஞ்சிய அனைத்து லெவல் கிராசிங்கிலும் இன்டர்லாக்கிங் வசதியை ஏற்படுத்த வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் அப்படிங்கிறது முறையாக ரயில்வே கேட்டு மூடப்பட்டிருந்தால் மட்டுமே அந்த வழியாக வரக்கூடிய தொடர்வண்டி அந்த லெவல் கிராசிங்கை கடந்து செல்வதற்கான பச்சை விளக்கு ஒளிரும். ஒருவேளை இப்போது நடந்த இந்த விபத்தின் போது ரயில்வே கேட்டு மூடப்படாமல் இருந்திருந்தால் சிவப்பு சிக்னல் ஒளிர்ந்து திறந்திருக்கக்கூடிய ரயில்வே கேட்டை ரயில்கள் கடந்து செல்ல அனுமதி கிடைக்காது. அதனால இந்த மூன்று மாணவர்களின் உயிர் தியாகத்தையாவது உணர்ந்து அரசாங்கம் உடனே மீதம் இருக்கக்கூடிய நான் இன்டர்லாக்கிங் ரயில்வே கேட்டையும் பாதுகாப்பான இன்டர்லாக்கிங் சிஸ்டமாக மாற்றணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கோரிக்கையும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.